எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக ரொம்ப எளிமையாக செய்ய போகிறேங்க. சின்ன குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் பாசிப்பருப்பு. நான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு நல்லா கொழைய விடக்கூடாது. பாசிப்பருப்பை குழையாமல் பாசிப்பருப்பு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்தால் போதுங்க. இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் ஒரு மூடி தேங்காய் திருகி அதை நெய்யில் நல்லா வதக்கி வச்சுருக்கேங்க. நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கினோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வாரத்துக்கு கூட நம்ம இதை வச்சு சாப்பிட்லாம். நல்லா தேங்காயை வந்து நெய் ஊற்றி நல்லா வதக்கியிருக்கேங்க, பொன்னிறமாக வதக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வெல்லம் ஒரு 10 வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேங்க. அச்சு வெல்லம் 10 வெல்லம். ரொம்ப இதுக்கு வெல்லம் தேவைப்படாது. இந்த ஒரு 10 வெல்லமே உங்களுக்கு போதும். முந்திரி பருப்பு ஒரு 50 கிராம் முந்திரி பருப்பு, உலர் திராட்சை ஒரு 50 கிராம், பச்சரிசி மாவு இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் எடுத்துருக்கேங்க பச்சரிசி மாவு. ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காயும் சுக்கும் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து வனஸ்பதி வாங்கியிருக்கேங்க, கோல்டு வின்னர் வனஸ்பதி வாங்கியிருக்கேங்க. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுற கொஞ்சம் நெய் ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு நான் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வாங்க பாசிப்பருப்பு புட்டு செய்யலாம். இதுக்கு பேர் வந்து உக்ரான்னு சொல்லுவாங்க, ரெங்கோன் புட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பாசிப்பருப்பு வச்சு செய்யணும்னு ரெங்கோன் புட்டுங்க இது. இதை வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாயை வச்சு கொஞ்சமாக வனஸ்பதி போட்டுக்கலாம். இப்போ நல்லா நெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. ரொம்பவும் கருக விட வேண்டாம். ஒரு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ உலர் திராட்சையை போட்டுக்கலாங்க. உலர் திராட்சையை போட்டுக்கலாம். பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க, ரொம்ப கருக விட வேண்டாம். இப்போ இந்த பாசி பருப்பை இந்த பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ரொம்ப கொலைய விடாமல் ஓரளவு உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா இருக்குங்க. இதை போட்டு நம்ம இதில் கிண்டிக்கலாங்க.
இது கொஞ்சம் நெய்யிலே வதங்கட்டுங்க. ஒரு வாரத்துக்கு இருந்தாலும் கெட்டு போகாது. நெய்யிலே நல்லா வதக்கிட்டோம்னா இந்த பாசிப்பருப்பு நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஒரு வாரம் இருந்தால் கூட நம்ம கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாங்க, நல்லா இருக்குங்க. பாசிப்பருப்பு உடம்புக்கு நல்லது. நம்ம இப்படி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குங்க. நல்லா நெய்யிலே வதங்கட்டுங்க. ரொம்ப அவிச்சிடாதீங்க. ரொம்ப அவிய வேக விட்டிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகி போயிடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டுமா இருந்தால் உங்களுக்கு இந்த உதிரி உதிரியாக நல்லா இருக்குங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காயை போட்டுக்கலாம். இந்த வதக்கி வச்சுருக்கல தேங்காய், இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா நெய்யிலே வதக்கிக்குங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு வாரம் இருந்தால் கூட நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இதுவும் அதோடு நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் நெய். ரொம்ப நெய் வேண்டாம், வனஸ்பதி போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குங்க. செய்யும்போதே நல்லா வாசனையாக இருக்குது, கம்ம கம்மன்னு. இந்த நேரத்தில் பச்சரிசி மாவு பாருங்கள், வறுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு வறுத்து நெய்யில் ஊற்றி வறுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் பொன்னிறமாக வறுத்துருக்கேங்க. அதை நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் வனஸ்பதி போட்டுக்கிறேங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்படியே கிளறி விட்டுலாங்க. இந்த நெய்யிலே கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுலாம்.
இப்போ இதுக்கு நம்ம வெல்லத்தை பாகு காய்ச்சிக்கலாங்க. இப்போ இது வெள்ளை பாகு காய்ச்சிக்கலாங்க. அடுப்பு வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். நம்ம ரொம்ப தண்ணி வேண்டாம், இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். இது கம்பி பதமாக பாகுலாம் கம்பி பதம்லாம் பார்க்க வேண்டாங்க, கரைஞ்சால் மட்டும் போதும். இந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். நம்ம அதிரசத்துக்கெலாம் கம்பி பதம் பார்ப்போம், ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம் அந்த மாதிரி பார்ப்போம். இதுக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க, சும்மா கரைஞ்சால் போதும் வெல்லம். இப்போ பாருங்கள், வெல்லம்னா கரைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த நேரத்தில் நம்ம இறக்கிக்கலாங்க. அதை இறக்கி அதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெல்லத்தை ஊற்றுருங்க. நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்குங்க. அப்படி கிளறி விட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் வந்துடுங்க. இன்னும் கொஞ்சம் வனஸ்பதி போட்டுக்கலாங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நல்லா வேகட்டும். நேரத்தில் நம்ம உலர் திராட்சை வறுத்து வச்சுருக்க உலர் திராட்சை, முந்திரியும் போட்டுக்கிறோம். நல்லா வேகட்டும், கொஞ்சம் நெய்யிலே நல்லா வேகட்டுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக சுவையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குங்க. உக்ரான்னு சொல்லலாம், ரெங்கோன் புட்டுன்னு சொல்லலாம். செட்டிநாட்டிலே இது ரொம்ப ஸ்பெஷலுங்க. இது ஒரு 10 நிமிஷம் இப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் 10 நிமிஷம் நல்லா அந்த நெய்யிலே நல்லா வேகட்டும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க ஏலக்காய் சுக்கு போட்டுக்கலாம்.
சுக்கு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. ஏலக்காய் மட்டும் போடுறனாலும் போடலாம். நான் ஏலக்காயும் சுக்கும் போட்டிருக்கேன். நீங்கள் வெறும் ஏலக்காய் மட்டும் போட்டிங்கன்னா கூட நான் போட்டுக்கோங்க. உங்கள் விருப்பம் தாங்க. பாருங்கள், சுவையான பாசிப்பருப்பை வச்சு நம்ம சிம்பிளாக எப்படி ஒரு ஸ்வீட் தயார் பண்ணியிருக்கோம் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். ஸ்வீட்னால் எல்லாருக்குமே பிடிக்கும். இது நல்லா இருக்குங்க பாசிப்பருப்பு வச்சு செஞ்சது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள், subscribe பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இதை நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சுவையான பாசிப்பருப்பு ரங்கோன் புட்டு தயாராகிடுச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இது பாசிப்பருப்பு வச்சு பண்ணுறதுனால இதில் போட்டிருக்க நம்ம நட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லது தாங்க. தேங்காய் வேறு ஒன்றும் இதில் இல்லை. பாசிப்பருப்பு, தேங்காய், கொஞ்சமாக பச்சரிசி மாவு போட்டிருக்கோம். அதனால் நல்லா இருக்குங்க, சுவையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கங்க. செய்கிறதெல்லாம் கஷ்டம் இல்லைங்க, ஈஸியாக தாங்க இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம செஞ்ச ஸ்வீட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாசிப்பருப்பு வச்சு சுவையான ஸ்வீட் செஞ்சுருக்கோம். அது கடையில் சாப்பிட்டா கூட இந்த மாதிரி டேஸ்ட்லாம் இருக்காதுங்க. அது நிறைய கலப்படம்லாம் கடந்திருப்பாங்க. நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிட்றது நமக்கு உடம்புக்கு ஹெல்த்தி, இப்போ பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.